மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ போராட்டம் நடத்துவதற்கு மட்டுமே கட்சியை நடத்தி வருவதாக மத்திய இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் விமர்சித்திருக்கிறார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், தமிழகத்தின் முன்னேற்றத்திற்காக கொண்டுவரப்பட்ட திட்டங்களில் எந்த திட்டத்திற்கு ஆதரவாக வைகோ கோரிக்கை வைத்தார் என்பதை பட்டியலிட்டு கூற வேண்டும் என தெரிவித்தார். பிரதமர் மோடிக்கு எதிரான கருப்பு கொடி போராட்டம் அவரது பெயருக்கும் புகழுக்கும் பாதகம் விளைவிக்காது என தெரிவித்த பொன் ராதாகிருஷ்ணன், உரிய நேரத்தில் பாஜக கூட்டணி அமைக்கும் என்றும் அந்த கூட்டணி குறைந்தபட்சம் 30 இடங்களை கைப்பற்றும் எனவும் கூறினார்.
ஒரு கட்சி தோன்றிய நாள் முதல் இன்று வரை தமிழகத்தின் நலனுக்காக எந்த திட்டங்கள் பற்றியும் பேசாமல், எந்த திட்டத்திற்காகவும் குரல் கொடுக்காமல், போராட்டத்திற்காக மட்டுமே களமிறங்கி இருக்கக்கூடிய ஒரு கட்சி என்கின்ற நிலையை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் பெற்றிருப்பது மிகவும் துரதிருஷ்டவசமான ஒன்று.